அன்பிற்சிறந்த நண்பர்களே, காயரம்பேடு ஏரி தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே இந்த காயரம்பேடு ஏரியை மீட்பதற்காக நாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய துணையோடு ஆதரவோடு அந்த ஏரி மீட்கப்பட வேண்டும். அதனுடைய பரப்பளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபது ஏக்கர். அந்த இருபது ஏக்கர் நிலத்தை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிரவங்கரா ரியல் எஸ்டேட், பூர்வா லேண்ட் என்ற இருவர்கள் ரியல் எஸ்டேட் என்கிற நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிரமித்திருக்கிறார்கள். ஏற்கனவே அங்கே வாங்கிய இடங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு, அதே மாதிரி ஏற்கனவே சுஜாதா சினி ஆர்ட்ஸ் கிட்டேருந்து வாங்கின இடம், அந்த சுஜாதா சினி ஆர்ட்ஸுக்கு எங்கிருந்து வந்த இடம் அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கண்ணுக்கு எதிராகவே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், தாலுகா அலுவலகம், அந்த காயரம்பேடு கிராம மக்கள் எல்லார் கண்களிலும் மண்ணை தூவிவிட்டு இருபது ஏக்கர் நிலத்தை கபலீகரம் செய்து மனை பட்டா போட்டு அவர்கள் விற்பனை செய்து வரக்கூடிய இந்த நிலைக்காகத்தான் Neethiyin Kural சார்பாக நான் அந்த காயரம்பேடு ஏரி பகுதியிலே சென்று ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தினேன். அந்த பெரும் போராட்டத்திலே ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டார்கள். அரசியல் சார்பற்று அனைத்து பிரிவினரும் வந்திருக்கிறார்கள். திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் உட்பட அந்த பகுதி மக்கள் ஆர்வமாக வந்திருந்தார்கள். அந்த பகுதியினுடைய ஏரிகளை மீட்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே எங்கோ இருந்து வந்த கொள்ளையர்கள் இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்திருக்கிறார்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க கிட்ட கை நீட்டாத ஆளே இல்லை போல இருக்கு. எல்லாருக்குமே அவர்கள் கப்பம் கட்டியிருக்கிறார்கள். இருபது முப்பது கோடி ரூபாயை வாரி இறைத்து அந்த இடத்துல வந்து இந்த இருபது ஏக்கர் நிலத்தை அவர்கள் ஆக்கிரமித்திருக்காங்க. ஏன்னா அவங்க போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது ஏக்கரில் வந்து ஒரு மிகப்பெரிய சைட்டை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 மினி சென்னையே அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ப வருகிற பொழுது அரசுக்கு சொந்தமான, மக்களுக்கு சொந்தமான, அந்த கிராம மக்களுக்கு சொந்தமான ஒரு ஏரியை அப்படியே முழுசா வாயில போட்டுட்டாங்க. அதுக்காக தான் நம்ம போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்தின் வாயிலாகத்தான் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வெற்றி, ஒரு ஏரியை நாம் மீட்டிருக்கிறோம். இந்த ஏரி மீட்பு என்பது தற்காலிகமானதா நிரந்தரமானதான்னா அவன் அப்பீலுக்கு போயிருக்கிறான். யாரு? அந்த தீர்ப்பு என்கிற போது அவர்கள் ஒரு மூத்த வழக்கறிஞரை வைத்து வாதாடி இருக்கிறார்கள். அந்த மூத்த வழக்கறிஞர்கள் அந்த ஏரி தாங்கல் என்கிற பெயரே இடம்பெறவில்லை என்கிற அடிப்படையிலேயெல்லாம் வாதாடி அவர்கள் ஏதோ அந்த அனுமதியை பெற துடித்திருக்கிறார்கள். ஆக நான் தைரியமாக நான் பாராட்டுகிறேன். ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருந்து அந்த ஏரியை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு என்று சொல்ல இருக்கிறார்கள். அந்த இடத்துல இருபது ஏக்கர் இருக்குதுன்னு சொன்னா அதை பத்தொன்பது ஏக்கர் புள்ளி அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நீங்க பராமரிக்கணும் அப்படின்ற மாதிரி உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் ஏரி என்பது அவர்களுடையது அல்ல என்பது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஏரியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அந்த பகுதியினுடைய கிராம நிர்வாகத்துக்கு உண்டு. ஆனா இப்ப கிராம நிர்வாகம்லாம் என்ன பண்றது? எல்லாருக்கும் அடிமையா இருக்கிறாங்க. ஏற்கனவே நாம் வெள்ளையனிடமிருந்து அடிமை பெற்று அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற்றுத்தான் சுதந்திரம் பெற்றோம் என்று சொன்னால், இன்றைக்கு உள்ளாட்சி நிர்வாகத்திலே இருக்கக்கூடியவர்கள் விலை போகக்கூடாது என்று சொல்லுகிறேன். நான் காயரம்பேடு நிர்வாகத்தை மட்டும் சொல்லவில்லை, எல்லாருக்கும் சொல்லுகிறேன். இதே மாதிரி நீங்கள் விலை போவதாலே ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் இந்த ஊழல். இந்த ஊழலை களையப்பட வேண்டும். அவர்கள் ஏதோ கோழிக்கு நொய்யரிசி போடுற மாதிரி கொடுத்து ஒட்டுமொத்தமான மக்களுடைய இடத்தை, அரசுக்கு சொந்தமான இடத்தை, ஏரிகளை கபலீகரம் செய்து வருகிறார்கள். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர்கள் சுப்பிரமணியம் உட்பட பல தீர்ப்புகளை வழங்கி வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி எம்ஆர்சி கிளப், இது சென்னைக்கு சொந்தமானது. அந்த சென்னையிலே அரசுக்கு சொந்தமான எம்ஆர்சி கிளப் அது பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு அளவுக்கு பெரிய இடம். அந்த இடத்துல நமக்கு இடம் இல்லை, இட பற்றாக்குறை இருந்துட்டு இருக்கும்பொழுது அந்த எம்ஆர்சி இடத்தையும் சில பேர் தனியார் ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகையும் செலுத்தாமல் ஏறக்குறைய வந்து பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலுத்த வேண்டியது இருக்கு. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இவ்வளவு பெரிய இடங்களை எல்லாம் தனியார்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அரசு நிலங்களை எல்லாம் உடனடியாக மீட்கப்பட வேண்டும் என்று சுப்பிரமணியம் க நீதியரசர் அவர்கள் சொன்ன அந்த தீர்ப்புக்கு அடிப்படையிலே தான் இந்த ஏரியாக இருந்தாலும் சரி, எம்ஆர்சி கிளப்பாக இருந்தாலும் சரி, மீட்கப்பட வேண்டும். தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு கேள்வியைத்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் நான் பாராட்டுறேன். சமீபத்திலே இதே எம்ஆர்சிக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஏரியை, அந்த இடத்தை ரேஸ் கிளப்பை மீட்டிருக்கிறாங்க, தோட்டக்கலைக்கு கொடுத்துருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இதே மாதிரி எம்ஆர்சி கிளப்பையும் மீட்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த ஏரியை, காயரம்பேடு ஏரி தொடர்பாக இவர்கள் வெளியே சென்றிருக்கிறார்கள். ரிட்டு போடுவாங்க, திருப்பி ஒரு உத்தரவை பெற்று வர வேண்டும் என்று சொல்வார்கள். அதற்கு ஒழுங்கான முறையிலே இன்றைக்கு நம்முடைய அரசு தரப்பிலே இருந்து வாதங்களை முன்வைக்க வேண்டும். ஏன்னா பல நேரங்களிலே அரசு தரப்பு வாதங்கள் எல்லாம் செயலற்று போகிற காரணத்தினாலே தான் சில வார்த்தைகளை பயன்படுத்தி பல உத்தரவுகளை எல்லாம் இன்றைக்கு அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மாதிரியான மோசடி, கொள்ளை, பில்டர் போன்றவர்களை எல்லாம் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சமீப காலத்தில் இந்த பில்டர் என்ற பேரில் மக்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு பல பேர் வந்து இன்றைக்கு லேண்ட் மார்வல் மாதிரி நிறைய கம்பெனிகள், போலி நிறுவனங்கள் வந்து நிலத்தை வாங்குறவனுக்கு பணத்தை கொடுக்கறது இல்லை, அதே நேரத்தில் பணத்தை கட்டி வீட்டு மனைகளை ஒப்படைக்கணும்னு சொல்கிறவனுக்கு ஒப்படைக்கிறது இல்லை. இந்த மாதிரியான நிறைய மோசடி கும்பல் இந்த பில்டர் விஷயத்தில் வந்துட்டு இருக்குது. ஆக எச்சரிக்கையோடு இருங்கள். அவர்கள் அரசு இடத்தை, ஏரிகளை ஆக்கிரமிக்கிறார்கள். அதே மாதிரி நிலத்தை வாங்கின மக்களுக்கு பணம் கொடுக்கறது கிடையாது. இப்படிப்பட்ட மோசமான நிலையிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். இது முதல் கட்டமான நம்முடைய வெற்றி, அதாவது நீதியின் குரல் வெற்றியாகவே நான் கருதுகிறேன். இந்த நீதியின் குரல் சார்பாக நாம் சென்ற பொழுது காயரம்பேட்டிலே பெருமளவு நமக்கு ஆதரவு கொடுத்த அந்த பகுதி மக்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல உத்தரவினை இன்றைக்கு நீதியரசர் வேல்முருகன் வழங்கியிருக்கிறார். இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை நான் இன்றைக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த காயரம்பேடியில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே இருப்பதோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது நிறைய குடியிருப்புகளிலே மக்கள் வந்திருக்கிறார்கள். அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் வந்திருக்கிறார்கள். காயரம்பேட்டிலே பெருமளவு வன்னியர் சமுதாய மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், அந்த ஏரியை காப்பாற்றுங்கள். அந்த ஏரியை காப்பாற்ற அபகரிக்க வருகிறவர்களை நீங்கள் நிச்சயமாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதனுடைய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு நாம் இந்த நல்ல உத்தரவினை உங்களுக்கு பெற்று கொடுத்திருக்கிறோம். அந்த வகையில் ஏரியை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். இதை போல எல்லா கிராமங்களிலும் ஆக்கிரமிப்பாளர்கள் வருவார்கள், ஏரியை ஆக்கிரமிப்பார்கள், குளங்களை ஆக்கிரமிப்பார்கள். அவர்களையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறு பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களை ஒவ்வொருவரையும் சமூக ஆர்வலர்களாக நாம் பார்க்கிறோம். ஆகவே யாரோ வந்து கொள்ளையடிப்பதற்கு நீங்கள் இடம் தரக்கூடாது. காயரம்பேடு ஏரி மீட்பு எதற்கு ஒரு உதாரணம் இருக்கிறது. ஆகவே ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அணுகுங்கள். அதன் அடிப்படையிலே உங்களுக்கு போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். Neethiyin Kural தயாராக இருக்கிறது என்பதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.